18/01/2025 சனிக்கிழமை. மேஷம் ராசி. மேஷம் ராசி நண்பர்களே, இன்று காலையில் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடவும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சற்று செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலக பணியில் நெருக்கடிகள் குறையும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்று வியாபாரத்தில் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக செல்லவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பயணத்தின் காரணமாக உடல் அசதி சற்று அதிகமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் செலவு சற்று அதிகமாக ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.